எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்டு நீங்கள் பலனடைகிறீர்கள் பலனடைகிறீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் நன்மை செய்யவே நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். நன்மை செய்ய நாம் திராணி இருக்கும்போது அதை நான் செய்யாமல் இருந்தால் அது பாவம். தேவன் நல்லவராக இருக்கிறதை போலவே தேவனுடைய பிள்ளைகளும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் தேவனுடைய சித்தமும் திட்டமுமாயிருக்கிறது. உங்கள் பரமபிதா பூரண சற்குணராய் இருக்கிறதை போல நீங்களும் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் பூரணமா பூரண சற்குணராய் இருங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறதை நாம் கவனிக்கிறோம். தேவன் நல்லோர் மேல் மட்டும் மழையையும் சூரியனையும் அங்கு உதிக்க பண்ண பண்ணவில்லை. தேவன் தீ தீயோர் மேலும் தம்முடைய சூரியனை உதிக்க பண்ணுகிறார், மழையை பெய்ய பண்ணுகிறார். ஆகவே எப்பொழுதும் நாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் நன்மை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். சில வேளையில நாம் நினைக்கலாம், நம்முடைய நன்மைக்கு பதிலாக மனிதர்கள் தீமை செய்ய நினைக்கிறார்கள், ஐயோ என் நன்மைகளை அவர்கள் மறந்து விடுகிறார்கள், நன்மைகளை அவர்கள் எண்ணி பார்க்க நன்றி இல்லாத இருதயம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் வேதம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை கவனியுங்கள். வாசிப்போமாயிருந்தால் கலாத்தியரின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனப்படி சொல்லுகிறது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாது இருந்தால் ஏற்ற காலத்தில அறுப்போம் என்று சொல்லப்படுகிறது. சில வேளைகளில நாம் ஜெபம் பண்ணுகிறதில தான் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஊழியம் செய்கிறதில நாம் சோர்ந்து போகக்கூடாது என்று நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மை செய்கிறதிலும் சோர்ந்து போக வேண்டாம். சில வேளைகளில நாம் ஒருவருக்கு நன்மை செய்யும் போது அந்த மனிதர்கள் நன்றி இல்லாதவர்களாக போகலாம். நன்மைக்கு பதிலாய் தீமைகளை அவர்கள் செய்யலாம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நாம் நன்மை செய்வது நம்முடையதை கொண்டு நாம் நன்மை செய்யவில்லை, தேவன் கொடுத்தவைகளை கொண்டு நாம் நன்மை செய்கிறோம். அது முதலாவது. இரண்டாவது, நாம் நன்மை செய்கிறது ஒரு மனிதனுக்காக நாம் அதை செய்யவில்லை. தேவ வார்த்தையை கேட்டு தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாம் நன்மை செய்கிறோம். ஆகவே நாம் நன்மை செய்கிற மனிதர்கள் யாராய் இருந்தாலும் பரவாயில்லை, தேவனுக்காக தேவன் நிமித்தம் அதை செய்கிறதுனால அதை தேவனுக்காக செய்கிறோம் என்பதை நாம் நீங்களும் நினைவு கூற வேண்டும். ஆண்டவர் சொன்னார், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார். நாம் கிறிஸ்துவின் நிமித்தமாக ஒரு ஏழைக்கு நன்மை செய்கிறோம்.
அந்த நன்மைக்கு தேவன் எப்பொழுதும் உண்மையுள்ளவராக இருந்து அதை நமக்கு திருப்பி கொடுப்பார். தேவன் கடனாளி அல்ல. ஒருவேளையில நம்மிடத்தில் நன்மை பெற்றவன் நன்றி இல்லாமல் போகலாம். ஆனால் நாம் செய்கிற நன்மை நமக்கு ஒரு நாள் நன்மையாக வந்து முடியும் என்பதையும் நானும் நீங்களும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவேதான் நன்மை செய்கிறதில் சோர்ந்து போக வேண்டாம். ஒரு மனிதர்களுக்கு நீங்கள் எப்படி நன்மை செய்யலாம்? அந்த நன்மைகளுக்கான வழிகள் என்ன? சில வழிகளில் அதை பலவிதத்திலும் நாம் நன்மை செய்யலாம். நம்முடைய பலத்தாலே நன்மை செய்யலாம், நம்முடைய பணத்தாலே நன்மை செய்யலாம், சில வேளைகளிலே நாம் கொடுக்கிற தான தர்மங்களாலே நன்மை செய்யலாம், நம்முடைய உபகாரங்கள் பல விதத்திலும் நாம் நன்மை செய்யலாம். நன்மை செய்யவே நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். நன்மை செய்யுங்கள். ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில அதை நீங்கள் பலனாய் பெறுவீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, நீ நல்லவராக இருக்கிறதை போல நாங்கள் நல்லவர்களாக இருக்கவே எங்களை அழைத்திருக்கிறீங்க. நீ நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்ததை போல நாங்களும் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருக்க உதவி செய்யும். நன்றி இல்லாத உலகமா இருக்கலாம், நன்மைக்கு பதிலாய் தீமையை பேசுகிறவர்கள் தீமை செய்கிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் நாங்களோ உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நீர் எங்களுக்கு கொடுக்கிறதிலிருந்து நன்மை செய்கிற போது தேவனை அதன் பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளும் நன்மை செய்வதில் எப்பொழுதும் உற்சாகம் அடையட்டும். தேவ வார்த்தை அவருடைய இருதயங்களை ஆழமாய் தொட்டு ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.